நபி சொல்லாஹு அலை ஒசல்லாம் அவர்கள் கூறுகிறார்கள் ஒரு இறை நம்பிக்கையாளன் விபச்சாரம் செய்கிறான் என்று சொன்னார் ஒரு இறை நம்பிக்கையாளன் விபச்சாரம் செய்கிறான் என்று சொன்னால் அந்த நேரத்தில் அவன் இறை நம்பிக்கையாளனாகவே இருக்க மாட்டான் மற்ற எந்த பாவத்திற்கும் இந்த விபச்சாரம் திருட்டு என்ற இந்த ஒரு சில பாவத்திற்கு தூதர் சொன்ன வார்த்தை ஒரு இறை நம்பிக்கையாளன் விபச்சாரம் செய்கிறான் என்று சொன்னால் அவனுடைய உள்ளத்திலே இறையச்சம் முழுமையாக நீங்கியதற்கு பிறகுதான் அவன் விபச்சாரம் செய்யக்கூடிய நேரத்திலே அவனிடத்திலிருந்து இரையச்சம் நீங்கிவிடுகிறது காரணம் இரையச்சம் என்று ஒன்று இருந்தால் சொல்வார்கள் பாவத்திலேயே எல்லா பாவத்தையும் கொண்டு வரக்கூடிய ஒரு பாவம் இருக்குமே ஆனால் இந்த ஹதீஷிற்கு விளக்கம் கொடுக்கிறார் ஒரு பாவம் செய்து விட்டால் அதற்கு பிறகு தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும் அந்த பாவம் தான் அஸ்ஸினா காரணம் இந்த பாவத்தை ஒருவன் செய்ய துணிந்து விட்டால் முதலாவதாக அவன் அல்லாஹுவின் மீது உள்ள அந்த பயத்தை இழந்து விடுகிறான் அல்லாஹ் என்னை பார்க்குகிறான் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் என்ற அந்த நம்பிக்கையை அவன் தகர்த்து விடுகிறான் இரண்டாவதாக பாவத்தை கண்டால் ரோஷப்படுவான் ஆனால் இந்த இறை நம்பிக்கையாளன் அந்த பாவத்தை செய்கிறான் என்று சொன்னால் அல்லாஹு கொடுத்திருக்க கூடிய அந்த ஈமான் என்ற அந்த ரோஷத்தை இழந்து விடுகிறான் மூன்றாவதாக இறை நம்பிக்கையை அவன் இழந்து விடுகிறான் அல்லாகுவ தூதர் சொன்னார் விபச்சாரம் செய்யக்கூடிய நேரத்தில் அவன் இறை நம்பிக்கையாளனாக இருக்க மாட்டான் திருமதி பதிவு செய்கிறார்கள் செய்கிறான் என்று அவனின் அவனினுடைய உள்ளத்தில் ஈமான் இல்லாமல் ஆக்கப்படுகிறது சொல்கிறார் ஒருவன் விபச்சாரம் செய்கிறானால் முதலாவதாக அல்லாஹனுடைய அச்சத்தை அவன் இலக்குகிறான் இரண்டாவதாக அல்லாஹ் ஈமானுக்கு ஒரு ரோஷத்தை கொடுத்திருக்கிறான் அந்த ரோஷத்தை அவன் இழக்கிறான் மூன்றாவதாக அல்லாஹ் ஒரு இறை நம்பிக்கையை கல்விலே கொடுத்திருக்கிறான் அந்த இறை நம்பிக்கை அவன் இலக்கிகிறான் நான்காவதாக அவன் கோலையாக ஆகிறான் ஐந்தாவதாக அவன் அல்லாஹ்விற்கு துரோகம் செய்கிறான் ஆறாவதாக அவனினுடைய குடும்பத்தை அவன் துரோகம் செய்கிறான் ஏழாவதாக மனித குலத்திற்கு முன்னால் அவன் பொய் பேசுகிறான் எட்டாவதாக அவன் ஒருவன் விபச்சாரம் விட்டான் என்று சொன்னால் என்பதாக வெளிப்படுத்துவான இல்லை நான் செய்யவில்லை என்பதாக அவன் மக்களுக்கு மத்தியில் நடிக்க ஆரம்பிக்கிறான் ஒருவன் விபச்சாரம் செய்யும் பொழுது எட்டாவதாக அவன் மாறிவிடுகிறான் ஒன்பதாவதாக ஒருவன் விபச்சாரம் செய்யும் பொழுது அவன் சொல்கிறார் விழுந்து விடுகிறார்கள் என்று சொன்னால் இஸ்லாம் என்ற இந்த கண்ணியத்தை அவன் தகர்க்க ஆரம்பிக்கிறான் இஸ்லாம் என்ற இந்த உயர்ந்த கண்ணியம் ஒரு இறை நம்பிக்கையாளன் கற்பை பேணக்கூடியவனாக இருப்பான் நாயிலாக என்ற கிமாவை முடிந்த இந்த இஸ்லாம் என்ற இந்த உயர்ந்த கொள்கையில் தன்னை இணைத்துக் கொண்டவன் அல்லாஹுனுடைய மார்க்கத்திற்கு கண்ணியத்தை மட்டுமே பெற்றுக் கொடுப்பவனாக இருப்பார் முகமதின் சமுதாயத்தில் பிறந்த ஒருவன் உம்மத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒருவன் ஒரு பெண்ணோடு விபச்சாரம் என்பதாக கொண்டிருந்தான் மார்க்கத்திற்கே அவன் கலங்கத்தை ஏற்படுத்தி விட்டான் என்பதாக இமாம் பதிவு செய்கிறார்களே ஆனால் கூறினார் ஒரு நபர் விபச்சாரம் செய்கிறான் என்று சொன்னார்

தனது கருணையினுடைய அந்த பாச கண் கொண்டு அல்லாஹ் அந்த மூவரையும் பார்க்க மாட்டான் வலா அவர்களை அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் பரிசுத்தப்படுத்த மாட்டான் வல குன் அலீம் வேதனைக்கு வேதனை ஊட்டக்கூடிய வேதனையை அல்லாஹ் அந்த மூன்று நபர்களின் மீதும் சாட்டி விடுவான் நபித்தோழர்கள் கேட்டார்கள் ஓமா ஹும்ஹா உலாய அரசு அல்லா யார் அந்த பாவிகள் சலா சதுன் லாயு கல்லி முஹ்முல்லாஹ் யோமல் விபச்சாரத்தை சாதாரணமாக ஏதோ எங்களுக்கு வாய்ப்பு இருக்குகிறது எனக்கு சக்தி இருக்குகிறது எனக்கு தொடர்பு இருக்குகிறது தினமும் ஒரு பெண்ணோடி உறவு கொள்வதிலே ஒரு மகிழ்ச்சி தினமும் ஒரு இன்பம் இருக்குகிறது என்ற தைரியத்தில் மமதையில் என்னை யார் கேட்க முடியும் என்னை யார் விமர்சிக்க முடியும் யார் இந்த உலகத்தில் யோக்கியமானவர்கள் என்று தப்பெண்ணத்தில் யாரெல்லாம் இந்த தவறு செய்வார்களோ அல்லாஹுவின் தூதர் சன் அல்லாஹு அலைகுசனம் சொன்னார்கள் சலா சத்தும் மூன்று நபர்கள் லாயு கல்லி முஹமுல்லாஹ அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் அவர்களோடு பேச மாட்டான் வலாயுன் துரு இலைஹிம் அவர்களை கருணை கண் கொண்டு பார்க்க மாட்டான் வலாயு சக்கீஹிம் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டார் வலகும் அஜாவும் அலீம் வேதனை ஊட்டப்பட்ட வேதனையை அவர்கள் மீது அல்லாஹ் சாட்டுவான் வமா கும்ஹா உலாயா ரசூல் அல்லாஹ் யார் அந்த பாவிகள் அல்லாஹுவின் தூதர் சொல் அல்லாஹு அலைகு சொல்லம் கூறிய முதல் நபர் ஷெய் வயது முதிர்ந்ததற்குப் பிறகும் இந்த விபச்சாரத்தினுடைய சுகத்திற்காக வேண்டி பெண் மீதுள்ள அந்த இச்சையினுடைய மோகத்திற்காக வேண்டி வயது முதிர்ந்ததற்குப் பிறகும் கூட எவன் விபச்சாரம் செய்வானோ இந்த ஹதீசிற்கு இவனு அப்பாஸ் விளக்கம் கொடுத்தார் அர்ப ஐநபாதனா நாற்பது வயதிற்குப் பிறகு எவன் விபச்சாரம் செய்தாலும் அல்லாஹ் இந்த துறையில் அவனை வைத்து பார்ப்பான் நாற்பது வயது தாண்டியதற்கு பிறகு எவனெல்லாம் விபச்சாரம் செய்வானோ சில மார்க்கறிஞர்கள் இபுனு மசூத் ரதி அல்லா இபுனு உமர் ரதி அல்லா போன்ற மார்க்கறிஞர்கள் இந்த ஹதீஷிற்கு விளக்கம் கொடுக்கும் பொழுது பாதன் நிக்கா நிக்காகவிற்கு பிறகு அவன் முதியவனாகத்தான் கருதப்படுவான் காரணம் ஹலாலான ஒரு சூழலை எல்லாம் வைத்திருக்கிறான் இப்னு அப்பாஸினுடைய வார்த்தை நாற்பது வயதிற்கு பிறகு எவனாவது விபச்சாரம் செய்தால் இந்த லிஸ்டிலே இந்த தகுதியிலே அல்லா அவனை வைத்திருப்பான் இப்னு உமரது அல்லா இப்னு மசூதரது அல்லா உனுடைய கவுல் இவர்களினுடைய வார்த்தை என்ன பாதன் நிக்கா நிக்காகவிற்கு பிறகு திருமணத்திற்கு பிறகு எந்த ஆண் விபச்சாரம் செய்வானோ எந்த பெண் விபச்சாரம் செய்வார்களோ அவர்களைத்தான் அல்லாஹுவின் தூதர் இந்த இடத்தில் எச்சரிக்கை செய்கிறார்கள் என்பதாக நபித்தோழர்கள் பதிவு செய்கிறார்களே ஆனால் இதே ரிவாயத்தில் இப்படியும் வருகிறது லாயு கல்லி முகமுல்லாஹு யோமல் கியாம நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் ஒருவனோடு உறவாட மாட்டான் வலாயு சக்கியின் அவனை பரிசுத்தப்படுத்த மாட்டான் அவனை கண் கொண்டு இறக்க கண் கொண்டு அல்லாஹ் பார்க்க மாட்டான் நபித்தோழர்கள் கேட்டார்கள் யார் யார் ரசூல் அல்லா யார் அந்த பாவிகள் அல்லாஹுவின் தூதர் சொல்ல அல்ல அவர்கள் கூறினார்கள் தனது அண்டை வீட்டு பெண்ணோடி விபச்சாரம் செய்வானோ நாளைக்கு மறுமையில் இவனையும் இந்த தகுதியில் வைத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஆனால் நாளைக்கு எல்லாம் தெரியும் சில பாவங்கள் அந்த பாவத்திற்கு அல்லாஹ் பெரும் பகுதி எல்லாம் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் விசாரிப்பான் விசாரித்ததற்கு பிறகு அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான் அல்லாஹ் நாடினால் அவர்களை தண்டிப்பான் இப்படி சில பாவங்களை அல்ல வைத்திருக்கிறான் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் அவனுடைய பட்டோலைகளை அல்லாஹ் படிப்பான் அந்த பட்டோலைக்கு சொந்தக்காரனும் படிப்பான் கிதாபாக உனது புத்தகத்தை நீ படித்துப்பார் என்று அல்லாஹ் அவன் நாவிலே அவனினுடைய புத்தகத்தை படித்து பார்க்க சொல்வான் அதற்கு பிறகு அவன் தவறு செய்திருந்தால் அந்த தண்டனைக்குண்டான கூலியை அல்லாஹ் கொடுப்பான் சில நேரங்களிலே அல்லாஹு மிக கருணையாளன் எதிர்த்து பேசுவதால் நியாயமும் இல்லை சில நபர்களை அல்லாஹ் தனது கருணையை கொண்டு அல்லாஹு மன்னித்து விடுவான் ஆனால் சில பாவங்கள் இருக்கிறது இந்த பாவத்திற்கெல்லாம் விசாரணை இரண்டாவதுதான் நாளைக்கு மஹரில் எழுந்து வரும் பொழுதே அல்லாஹ் ரபல் ஆலமீன் அந்த பாவத்திற்குண்டான தண்டனையை கொடுக்க அரமிப்பான் நாங்களேலாம் குர்ஆனில் படித்திருக்கிறோம் இன் யார் अनाதீகளினுடைய சொத்துகளை சாப்பிடுவார்களோ நரகத்தினுடைய நெருப்பை அல்லாஹ் அவர்களுக்கு உணவாக கொடுப்பான் அதுபோல யார் ஜகாத் கொடுக்க மறுப்பார்களோ அந்த ஜகாத்தின் அந்த செல்வங்களை எல்லாம் அல்லாஹ் ரபல் ஆலமீன் காட்சி அல்லாஹ் ரபல் ஆலமீன் குர்ஆனில் பதிவு

தாலி சேமித்து வைத்திருந்தாய் இதோ குந்தும் தக்கு நீ நீ சேமித்த உனது செல்வங்களை நீ சுவைத்துப்பார் என்பதாக நாளைக்கு மஹரில் அல்லாஹ் தண்டனை கொடுப்பான் அல்லாஹுவின் தூதர் கூறினார் யார் ஒட்டகத்திற்கு சக்காத்து கொடுக்கவில்லையோ அவரினுடைய ஒட்டகம் நாளைக்கு இவன் கபரில் எழுந்து வரும் பொழுது அவனினுடைய பிடரையில் அது ஓங்கி மிதிக்கும் அவன் அந்த மஹரில் படுத்து கிடப்பான் ஒட்டகங்கள் அவனுக்கு மேலாக பயணம் செய்து கொண்டே இருக்கும் இப்படி நாளைக்கு மறுமையில் சில பாவங்கள் அல்லாகுவின் தூதர் அல்லா குர்ஆனில் பதிவு செய்கிறார் நபியே எந்த நபிக்கும் அநீதம் செய்வது அநியாயம் செய்வதை நான் ஹலாலாக்கவில்லை அல்லாஹ்வின் தூதர் கூறினார் யார் இந்த உலகத்தில் அநியாயம் செய்வார்களோ அக்கிரமம் செய்வார்களோ பிறருக்கு யார் அநீதம் செய்வார்களோ நாளைக்கு மறுமையில் அவன் மகசரில் எழுந்து வரும் பொழுது பித்தட்டியில் அல்லாஹ் ஒரு கொடியை மாட்டி விடுவான் அந்த கொடியில் எழுதப்பட்டிருக்கும் அநியாயம் செய்தேன் நான் கட்ட பஞ்சாயத்து செய்தேன் என்பதாக அவனினுடைய கொடியில் புரிக்கப்பட்டிருக்கும் என்பதாக அல்லாஹுவின் தூதர் சில பாவங்களை பட்டியலிட்டார்களா இல்லையா அதுபோல் அல்லாஹுவின் தூதர் ஒரு பாவத்தை கூறினார் நாளைக்கு மறுமையிலே மஸ்டரில் இருந்து ஒரு கூட்டம் எழுப்பப்படுவார்கள் அவர்கள் எழுந்து வரும் பொழுது அவர்களினுடைய மரும உறுப்பில் இருந்து ஒரு துர்நாற்றம் வீச ஆரம்பிக்கும் மக்கள் எல்லாம் விரண்டு ஓடுவார்கள் மக்கள் எல்லாம் நாலாபுரங்களிலும் பதற ஆரம்பிப்பார்கள் நரகவாசிகள் அல்லாஹுவிடத்தில் பிரார்த்திப்பார்கள் யா அல்லாஹ் யா அல்லா எங்களுக்கு நரகம் என்பதாக நீ தீர்ப்பு கொடுத்து விட்டாய் அஹ்கமுல் ஹாக்கிமீன் நீதிபதிகளுக்கெல்லாம் உயர்ந்த நீதிபதியா அல்லா நீ நீ தீர்ப்பு கொடுத்து விட்டாய்

நிற்காதீர்கள் எங்களோடு நிற்காதீர்கள் நரகவாசி பயப்படுவார் அல்லாஹுவின் தூதர் கூறினார்கள் இமாம் ஹாக்கின் பதிவு செய்கிறார் நரகவாசிகள் பதறுவார்கள் இவர்களோடு எங்களுக்கு நரகத்தை நீ தந்துவிடாதே எங்களுக்கென்று ஒரு தனி நரகம் இருக்கட்டும் இந்த பாவியோடு நரகத்தினுடைய வேதனைகளை தாங்க முடியுமா முடியாதா என்று எங்களுக்கு தெரியாது ஆனால் இந்த பாவியினுடைய துர்நாற்றத்தை எங்களால் தாங்க முடியவில்லை யா அல்லாஹ் நபித்தோழர்கள் கேட்டார்கள் யார் யா ரசூலல்லாஹ் அந்த பாவிகள் தூதர் சொல்லலாகும் அனைகு சொல்லும் கூறினார் இந்த பூமி பந்தில் அல்லாஹ் ஹலாலாக்காத விபச்சாரத்தை இவர்கள் ஹலா ஹலாலாக்கினார்கள் விபச்சாரம் என்ன தைரியம் சாதாரணமாக ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் முடியக்கூடிய ஒரு சுகம் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஏதோ இன்பமாகத்தான் இருக்கும் செய்யன் அழகும் அமா அகும் ஷைத்தான் தனது செயல்களை அழகுபடுத்தி காமிப்பான் ஏதோ தினமும் ஒரு பெண்ணை ரசிப்பதும் தினமும் ஒரு பெண்ணோடி உறவாடுவதும் தினமும் ஒரு பெண்ணோடி உடலுறவு கொள்வதும் கண்டிப்பாக இன்பமாக கூட இருக்கலாம் ஆனால்

அவர்கள் சொல்வார்கள் அல்லாஹுவின் தூதரே உங்கள் சமுதாயத்தை சார்ந்த விபச்சாரி இவன் நீ விபச்சாரின்னு சொல்லி இன்னைக்கு சொன்னா எவ்வளவு கோபப்படுவான் எவ்வளவு கோபப்படுவான் விபச்சாரம் என்று சொன்னால் விபச்சாரி என்று சொன்னால் ஏதோ தொழிலுக்கு செய்பவர்கள் மட்டுமல்ல தங்களினுடைய உணர்வுகளை தனித்துக் கொள்பவர்களுக்கும் மார்க்கம் அந்த தான் பயன்படுத்துகிறது தொழிலுக்கும் காசுக்கும் அவர்களுக்கு மட்டும் இஸ்லாம் அந்த பெயரை பயன்படுத்தவில்லை உனது கற்பை பாதுகாப்பதை அல்லாஹ் உன் மீது கடமையாக்கி இருக்கிறான் இந்த கடமையை நீ மீறும் பொழுது அல்லாஹ் உன்னை நாளைக்கு மறுமையில் இவன் ஒரு விபச்சாரன் இவன் ஒரு விபச்சாரி வானவர்கள் அப்படித்தான் அறிமுகப்படுத்துவார்கள் என்பதற்கு இமாம் புகாரி ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் ரசூலுல்லாஹி சொல்லு அலை வசல்லம் ஒரு நாள் இமாம் புகார் இமா முஸ்லீம் இந்த செய்தியை பதிவு செய்கிறார் ஒரு நாள் அல்லாஹுவின் தூதர் துடுவதற்கு பிறகு நபித்தோழர்களை பார்த்து திரும்புகிறார் கனவு கண்டீர்களா சொன்னார்கள் அரசு அல்லா அல்லாகுவின் தூதர் கூறினார் நான் இன்றைய தினம் ஒரு கனவு கண்டேன் நான் இன்றைய தினம் ஒரு கனவு கண்டேன் இரண்டு வானவர்கள் என்னை ஒரு இடத்திற்கு அழைத்து சென்றார்கள் அந்த இடத்திலே ஒரு இடத்திற்கு மேலே நான் ஏற்றி வைக்கப்பட்டேன் இரண்டு வானவர்கள் என்னை தூக்கி சென்றார்கள் நரகம் அங்கு என் கண்களுக்கு முன்னால் காட்டப்பட்டது சாதாரணமாக பார்க்கக்கூடிய பாவம் மலிந்து விட்ட பாவம் சந்தர்ப்பம் அமையாதா என்று இளைஞர்கள் பதறக்கூடிய பாவம் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்பதாக இளைஞர்கள் இந்த பாவத்தை நோக்கி விரைவாக பயணம் செய்கிறார்கள் தூதர் சொல்லலாஹு அலைவசம் கூறினார் இமாம் இமாம் புகாரி முஸ்லிம் இந்த பதிவு செய்கிறார்கள் இரண்டு வானவர்கள் என்னை தூக்கினார்கள் நான் ஏறினேன் அங்கு கண்களுக்கு முன்னால் காட்டப்பட்டது நரகத்தினுடைய பல காட்சிகளை நான் பார்த்து வந்தேன் அப்படி பார்த்து வரும்பொழுது நரகத்தில் ஒரு இடத்தில் சப்தங்கள் அதிகமாக இருந்தது துர்நாற்றங்கள் அதிகமாக வீசியது நான் எட்டி பார்த்தேன் நரகத்தில் ஒரு அடுப்புகள் செய்யப்பட்டிருந்தது நரக நெருப்பால் அதனுடைய வயிறுகள் உப்பியதாகவும் அந்த அடுப்பினுடைய வாய்கள் சிறுமையானதாகவும் இருந்தது ஒரு பானையை போன்று அந்த அடுப்புகள் நரகத்தினுடைய அடுப்புகள் செய்யப்பட்டிருந்தது அங்கே சில ஆண்கள் அங்கே சில பெண்கள் நிர்வாணமாக இருந்தார்கள் எந்த ஆடையும் இல்லாமல் கீழே வயிறு உப்பி இருக்கிறது கீழே நெருப்புகள் அப்படி அவர்களினுடைய மர்ம உறுப்பை அரித்துக் கொண்டே இருக்கிறது அவர்கள் அந்த வேதனை தாங்க முடியாமல் அந்த அடுப்பிற்கு மேலாக துள்ளி குதிக்க நினைத்து வெளியேற நினைத்தால் அந்த அடுப்பினுடைய அவர்களால் அந்த அடுப்பை விட்டு வெளியே தப்பிக்க முடியவில்லை மீண்டும் அவர்கள் கீழே விழுகிறார்கள் மீண்டும் அந்த நரகத்தினுடைய நெருப்புகள் அவர்களினுடைய மர்ம உறுப்பை அப்படி அறிக்க ஆரம்பிக்கிறது இப்படி கியாம நாள் வரை இந்த ஹதீஷர் அப்பாஸ் விளக்கம் கொடுத்தார் இது கபுரினுடைய வேதனை இந்த துன்யாவில் ஒருவன் விபச்சாரம் செய்தால் அவன் கொள்ளை கொலை செய்யப்படுவான் இஸ்லாமிய ராஜ்யமாக இருந்தான் திருமணத்திற்கு முன்னால் நூறு கசையடிகள் அவனுக்கு கொடுக்கப்படும் கபிரினுடைய வேதனை இது அல்லாஹுவின் தூதர் இலாயில் நாள் வரை இப்படி அங்கிருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் அந்த அடுப்புக்கு கீழாக அவர்களினுடைய மர்ம உறுப்புகள் எல்லாம் அழித்துக் கொண்டே இருக்கிறது நரக நெருப்புகள் மேலே குதிக்க நினைக்கிறார்கள் யார் இவர்கள் என்பதாக என் தொலை நடங்கள் நடங்கள் என்பதாக எனக்கு சொல்லப்பட்டது இறுதியாக நான் கீழே இறக்கி விடுவதற்கு முன்னால் ஜிபிரில் கூறினார்கள் யார் அவர்கள் தெரியுமா உங்களினுடைய சமுதாயத்தினுடைய விபச்சாரிகள் உங்கள் சமூக விபச்சாரர்கள் அல்லாஹ் தங்களினுடைய மனைவியின் மூலியமாக கற்பை ஹலாலாக ஆக்கி இருக்க தங்கள் மனைவியை விட்டுவிட்டு மற்றவர்களோடு யாரெல்லாம் உறவு கொண்டிருந்தார்களோ அது ஒரு முறை உறவு கொண்டாலும் சரி சரி அல்லது பல முறை உறவு கொண்டாலும் வானவர் விபச்சாரி என்பதாகத்தான் பேசி கொடுத்தார் யார் சூழல்லா அவர்கள் யார் தெரியுமா அவர்கள் தான் உங்கள் சமுதாயத்தினுடைய விபச்சாரிகள் அவர்கள் தான் உங்கள் சமுதாயத்தினுடைய விபச்சார ஆண்கள்

மின்பருக்கு மேலே ஏறுகிறார்கள் யா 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 உம்மத்த உம்மத்த முஹம்மத் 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 ஓ முஹம்மதின் முஹம்மதின் உம்மத்தே அல்லாஹுவின் பாருங்கள் சமுதாயமே அறிந்து கொள்ளுங்கள் இந்த அளவிற்கு ரோஷப்படவில்லை ஒரு ஆண் விபச்சாரம் செய்யும் பொழுது அல்லாஹ் மிக அதிகமாக ரோஷப்படுகிறான் யா உம்மத்த முஹம்மத் ஓ முஹம்மதின் சமுதாயமே லா அஹத அஹயரு மின் அல்லாஹ் அல்லாஹ் இந்த அளவிற்கு ரோஷப்படவில்லை முஹம்மதின் சமுதாயத்தில் ஒரு பெண் விபச்சாரத்தில் ஈடுபடும் பொழுது அல்லாஹ் மிக அளவுக்கு அதிகமாக ரோஷப்படுகிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களே ஆனால் இன்றைக்கு எத்தனை எத்தனை சகோதரர்கள் என்ன நினைப்பிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் والذين لا يدعون مع الله الها اخر ولا يقتلون النص التي حرم الله الا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى اثاما يضاعف له العذاب يوم القيامه ويخلد فيه مخانعا سوره فرقان عند يرينا بك يا الغليار لا يدعون مع الله الها اخر அல்லாஹுவை விட்டுவிட்டு அவர்கள் மற்ற யாரையும் அழைக்க மாட்டார்கள் பிரார்த்திக்க மாட்டார்கள் ஒலா எத்துலூன் என் அஸ்ஸல்லாத்திய ஹர்ரம் அல்லாஹு இல்லாபில் ஹக் அல்லாஹ் தடுத்திருக்கக்கூடிய எந்த ஆன்மாவையும் கொலை செய்ய மாட்டார்கள் ஒலா எஸ் அந்த இறை நம்பிக்கையாளர்கள் விபச்சாரம் செய்ய மாட்டார்கள் ஒமய ஃபால்தாலி கையல் காதாமா

அல்லாஹ் நினைத்தால் சில பாவங்களை மன்னிப்பான் அப்படி சில பாவங்களை வைத்து வைத்திருக்கிறார் ஆனால் இந்த விபச்சாரத்திற்கும் மட்டும் இவன் அப்பா சுருதி விளக்கம் கொடுத்தார்கள் சிறுக்கிற்கு பிறகு கொலைக்கு பிறகு இந்த பூமி பந்தில் மிக கொடூரமான ஒரு பாவம் இருக்குமே ஆனால் அது விபச்சாரம் இந்த விபச்சாரத்தையும் இணை வைப்பையும் கொலையையும் எவன் செய்வானோ அல்லாஹ் அவனை கண்டிப்பாக தண்டிப்பான் அந்த தண்டனையை அவன் அனுபவிக்காமல் அவன் சொர்க்கம் நுழைய மாட்டான் என்பதாக வயஹுலுது ஃபீகி முகானா எவன் விபச்சாரம் செய்வானோ அவன் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பான் என்பதற்கு இப்னு அப்பாஸ் எப்படி விளக்கம் கொடுத்தார்கள் ஆனால் அந்த விபச்சாரத்தில் தண்டனையை அனுபவிக்காமல் அவன் சொர்க்கம் நுழைய மாட்டான் கண்டிப்பாக அந்த தண்டனையை அவன் அனுபவிப்பான் என்பதாக விளக்கம் கொடுத்தார்கள்